Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஆதியாகமம் பதினேழாம் அதிகாரம் முதல் வசனம், Genesis chapter seventeen verse one. Abram தொண்ணூற்றொன்பது வயதான போது கர்த்தர் ஆபிராமுக்கு தரிசனமாகி, நான் சர்வவல்லமுள்ள தேவன், நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு. ஒரு அழகான ஒரு வார்த்தை, நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு. எனக்கு பிரியமானவர்களே, இந்த வார்த்தை கேட்கிற என் அன்பு சகோதரன் சகோதரியே, நீங்கள் யாராக இருந்தாலும் பரவாயில்லைங்க, நீங்கள் ஆண்டவருடைய வார்த்தை கேட்கணுங்க. எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாயிருன்னு கர்த்தர் ஆபிராமோட பேசுகிறாரு. இன்றைக்கி நமக்கு இந்த வார்த்தை தான். இன்றைக்கி அவருக்கு முன்பதாக நாம் நடக்கணும், அவருக்கு முன்பாக நாம் உத்தமனாக இருக்கணும், உத்தமியாக இருக்கணும். நிறைய நேரங்களில் மன விருப்பத்தின்படி ஓடிக்கிட்டு இருக்கிறோம், சிந்தனைப்படி ஓடிட்டுருக்கிறோம். கண் போன போக்கில், கால் போன போக்கில், மனுஷன் போகிற போக்கில், சிந்தனை போகிற போக்கில் மாறி இன்றைக்கி மொபைல் போகிற போக்கில் போயிடுச்சு இன்றைக்கி வாழ்க்கை. யாரை வேணால் அடைக்கலாம் போல இருக்குது. எவ்வளோ பெரிய கடந்த நாட்களில் பார்த்தீங்கன்னா ஜல்லிக்கட்டில் இருந்த காளையெல்லாம் அடக்கிட்டாங்க. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா அந்த மொபைல் அடக்க முடியாது, மொபைலை நேசிக்கிறவங்களை அடக்க முடியாது. சின்ன வயசில் இந்த குழந்தைங்க மொபைலை பார்த்துட்டு இருந்துச்சுன்னா, அதுவும் பார்க்குறேன். அன்றைக்கி ஒரு நாள் ஒரு தாயார் வராங்க, அவங்க குழந்தை இருக்குது, அந்த குழந்தைய கொஞ்சம் முடியல, அவங்க ஒரு மொபைல் தூக்கி வச்சுட்டு பார்த்துட்டு இருக்கிறாங்க. மொபைலுக்கு ஒரு குழந்தை, பெரியவங்களை பார்த்துட்டு இருந்தால் அவங்களுக்கு ஒரு மொபைலு, சுற்றி சுற்றி உக்காண்ட்ருந்தாங்க. அந்த இடத்துல ஊழியத்தில் நிறைவேற்றுக்கணும்பதாகவே நான் வார்த்தையை கொடுத்துட்டேன். எனக்கு பிரிய மனவில்லை, நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு. நாம் ஆண்டவருக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமமாக இருக்கணுங்க. ரொம்ப கவனமாக இருக்கணும். நிறைய நேரங்கள் அந்த தப்பை பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். திரும்ப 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 அந்த தப்பை ஏன் பண்ணணும்? கொஞ்சம் நம்மளை மாற்றிக்கொள்ளணுமே. நம்மளை மாற்றிக்காமல் என்னைக்கு ஒரு ஆசிரத்தை பார்க்க போகிறோம்? ஏன் அவருக்கு முன்பாக நடந்து உத்தமமாக இருக்கணும்? நான் உனக்கும் எனக்கும் நடுவாக என் உடன்படிக்கையை ஏற்படுத்தி உன்னை மிகவும் திரளாய் பெருக பண்ணுவேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறாரே. ஆண்டவர் நம்மை ஆஸ்வதிக்கணும் அப்படின்னு சொன்னால் ஆபிரகாமுக்கு தேவைப்பட்டுச்சு, ஆபிராமுக்கு தேவைப்பட்டுச்சு குழந்தை பாக்கியம். அதனால் அதுக்குண்டான ஆசீர்வாதத்தில் நிரப்பினார். இன்னைக்கு உங்களுக்கு என்ன ஆசீர்வாதம் தேவைப்படுது? அதுக்கு உண்டான ஆசீர்வாதம் நமக்கு அவசியம் தேவை. எதில் கர்த்தர் உங்களை என்னையும் தெரிந்து கொண்டு அந்த ஆசீர்வாதத்தை கொடுப்பேன்னு சொல்றாரு, நிறைவேற்றுவார், அந்த அற்புதங்களை செய்வார். அதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா அவருக்கு முன்பாக நடந்து உத்தமமாக இருக்கணும்.
உண்மையாக இருக்கணும். இந்த மாதத்தின் கடைசி நாளுக்கு நேரம் நம்ம வந்திருக்கிறோம். எவ்வளோ பெரிய ஒரு தெய்வம் அவர். அதனால் ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த உங்களோடு நான் சொல்கிறேன், அவருக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமமாக இருப்போம். சிந்தனைகள், எண்ணங்கள், ஏக்கங்கள், அடுத்தது நடக்க போகிற அநேக ஆசிரியங்களை கர்த்தர் நமக்கு சொல்ல பிரியமாக இருக்கிறார் இல்லையா? அதுக்காக உத்தமமாக இருப்போம், உண்மையாக இருப்போம். ஒரு விசை ஒரு இடத்துக்கு நான் ஊழியத்துக்கு சென்று போது அந்த ஏரியாவில் இருக்க ஜனங்களுக்காக நான் அந்நிய பாஷை பேசிட்டு உட்காந்துருக்கிறேன். அப்பொழுதெல்லாம் நிறைய முழங்கால் இருந்தனால நிறைய முழங்கால் படிக்கிட்டு அந்நிய பாஷை பேசிட்டு இருந்தேன். கர்த்தர் சொல்கிறார், திடீர்னு ஒரு சத்தம் கேட்குது, நீ அவங்களுக்காக ஜெபிக்காத, நீ உனக்காக ஜெபி அப்படின்ட்டார். நீ உத்தமமாக வரல, உண்மையாக இல்லை, உன்னை கண்டா எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டார். ரொம்ப மனசு வேதனையாக இருந்தது. எந்த விஷயத்தில் ஆண்டவர் என்ன ரொம்ப அப்படியே மனசோட அப்படியே எனக்கு ஏன்டா அங்கே போனோம் அப்படின்னு ஆயிடுச்சு. ஏன்னா இப்போ நான் மெசேஜ் கொடுக்க முடியாது, அவங்களுக்கு யாருக்கும் ஜெபிக்க முடியாது, என்னை நான் கரெக்ஷன் பண்ணணுமே. அப்படியே நான் ஆண்டவர் சமூகத்தில் அப்படியே விழுந்துட்டேன். நான் என்ன செய்யணும்? சிலர் மேலே நீ கசப்போடு இருக்கிற, வெறுப்போடு இருக்கிற, உன் கசப்பு வெறுப்பும் என் வார்த்தையை இந்த இடத்துல கொண்டு வர்றதுக்கு தகுதியானவன் நீ கிடையாது, உன்னை நீ மாற்றிக்கோ அப்படின்னு சொல்லிட்டேன். அவங்க இந்த தப்பு பண்ணாங்களே, நான் பேசுனது என்ன தப்பு? அவங்க இதை செய்யும்போது நான் சொன்ன என்ன தப்பு? போராடிட்டு இருக்கிறேன். அவங்களால நான் தூஷிக்கப்பட்டவனால நான் மகிழ்வு பண்ணும் இல்லையா? நீ அவங்கள தூஷித்துட்டல்ல, இருதயத்தில் தூஷித்துட்டல்ல, உன் வாழ்க்கையில் எங்கே நன்மையை பார்ப்ப, எப்படி சந்தோஷத்தை பார்ப்ப, எப்படி நிம்மதியை பார்ப்ப? நீ செய்வதெல்லாம் ஊழியமா? இது அட்டூழியம். மனம் திரும்பு. ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த முடிய அன்றே நான் உட்கார்ந்தேன். எனக்கு பிரியமானவர்களே, இன்று எங்கேயாவது போகிறதுக்கு நான் என்னை ஜெபம் பண்ண சொன்னால் நான் அலர்ட் ஆகிட்டே இருப்பேன். என்னை கர்த்தர் நடத்த ஆரம்பிச்சிட்டாருன்னா விட்டுடுவேன், ரேமா கொடுத்துருவாரு. இன்றைக்கி உங்களுக்கு நான் சொல்கிறேன், ஆஃப்டர் ஆல் என்னோடவே கர்த்தர் இடைப்படும் போது நீங்களாம் ஏமாத்துறோம், உங்கள்கிட்ட பேச மாட்டாரா? சிந்தனைகள், எண்ணங்கள், ஏக்கங்களில் எவனுக்கும் எவளுக்கும் இடம் கொடுக்க வேண்டாம். எந்த மனுஷனுக்கும் மனுஷனுக்கு இடம் கொடுக்க வேண்டாம். நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு. அந்த ஆபிராமை தெரிந்து கொண்ட மாதிரி தான் உங்களையும் என்னை தெரிந்து கொண்டார். இந்த வார்த்தையை அவர் பன்னிரெண்டாம் அதிகாரத்தில் சொல்லியிருக்கலாம், எழுபத்தஞ்சு வயசில் சொல்லியிருக்கலாம். இன்னைக்கு கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் கர்த்தர் பேச பிரியமாக இருக்கிறார். நம்மை மாற்றுவோம். சிந்தனைகள், எண்ணங்கள், ஏக்கங்கள்லாம் கர்த்தருடைய வார்த்தைக்காக ஒப்பு கொடுப்போம். அப்பா, அப்பிரயோஜனமற்ற மனுஷன் நாங்கள், நீ சொன்ன இந்த வார்த்தையின் பிரகாரமாய் உமக்கு முன்பாக நாங்கள் நடந்து உத்தமமாய் இருக்க எங்களுக்கு வழிகாட்டும், கிருபை செய்யும். நீர் எங்களை ஆசீர்வதியும். இயேசு மலப்பிதாவே, ஆமென், ஆமென்.